யோகா தினத்தை முன்னிட்டு யோவா யோகா அகாடமி சார்பில் தேசிய அளவிலான ஓபன் யோகா சாம்பியன்ஷிப் போட்டி கோவையில் நடைபெற்றது. யோவா யோகா அகாடமி, டெக்லான் ஆகியோர் இணைந்து பத்தாவது இன்டர்நேஷனல் யோகா தினத்தை முன்னிட்டு தேசிய அளவிலான ஓபன் யோகா சாம்பியன்ஷிப் போட்டி கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள டெக்லான் வளாகத்தில் நடைபெற்றது. கோவை கருமத்துப்பட்டி பகுதியைச் சேர்ந்த யோவா யோகா பயிற்சி பள்ளியின் ஆசிரியர் வைஷ்ணவி முன்னிலையில் நடைபெற்ற யோகா போட்டியில் தமிழகம், கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஆண்கள், பெண்கள் என தனித்தனியாக நடைபெற்ற இந்த போட்டியில் பெண்கள் பிரிவில் சக்தி சஞ்சனா முதல் இடம் பிடித்து சாம்பியன் ஆஃப் சாம்பியன் பட்டம் வென்றார். இரண்டாம் இடத்தை பாவியா, மூன்றாம் இடத்தை சோஃபிகா ஆகியோர் பிடித்தனர். ஆண்கள் பிரிவில் முதல் இடத்தை விக்னேஷ் பிடித்து சாம்பியன் ஆஃப் சாம்பியன் வென்றார். இரண்டாம் இடத்தை ஹரிஷ், மூன்றாம் இடத்தை ஹேமந்த் ஆகியோர் பிடித்தனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டது.
வணக்கம், என் பேர் வைஷ்ணவி. நாங்கள் யோவா யோகா அகாடமி அதுக்கப்புறம் வந்து டெக்கத்தலானும் சேர்ந்து ஓப்பன் நேஷ்னல் யோகா சாம்பியன்ஷிப் வந்து இன்றைக்கி நடத்தியிருக்கோம். இன்றைக்கி வந்து எல்லா ஸ்டேட்ஸுமே வந்திருந்தாங்க. கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, இவங்க இன்னும் நிறையா ஸ்டேட்ஸ் வந்து வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து காமன் கேட்டகரி அப்புறம் சாம்பியன் ஆஃப் சாம்பியன் வந்து நடத்தியிருக்கோம். இது வந்து பிலோ சிக்ஸ்லேருந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே, அதுக்கப்புறம் வந்து ஏஜ் லிமிட் இல்லாமல் வந்து நடத்தியிருக்கோம் இந்த காம்படிஷன் நாங்கள். இப்போ வந்து நேஷ்னல் காம்படிஷன் வந்து முடித்தவங்க வந்து நெக்ஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் காம்படிஷன் வரையிலும் தகுதியாகி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க.
நான் யோகா மாஸ்டர் ரவிங்க. திருப்பூரில் ஒரு பத்து பதினொன்று ஸ்கூலில் பத்து பதினோரு ஸ்கூலில் யோகா ஆசிரியராக ஒரு முப்பது வருஷமாக முப்பது ஒரு அனுபவத்தில் வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இந்த யோகாசன போட்டி இன்றைக்கி நடந்த போட்டியை பார்த்தீங்கன்னா குழந்தைகளை ஊக்குவிக்கிறதுக்காக மோட்டிவேஷன் சொல்லி இல்லைங்களா, குழந்தைகளை வந்து யோகாவில் ஒரு விழிப்புணர்வுக்காக எல்லாத்தையும் செய்ய வச்சுருக்கிறோம். இது வயது லிமிட் இல்லைங்க. அஞ்சு வயசுலேருந்து குறைஞ்ச ஐம்பது வயசு வரைக்கும் எல்லாருமே செய்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்டேட்லேருந்து வந்து குழந்தைங்க செஞ்சுட்டு போயிடுறாங்க. முந்நூறு குழந்தைக்கு மேலே வந்து செஞ்சுருக்கிறாங்க. இந்த போட்டி வரைக்கும் பொ பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நடத்துகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா காமன் குரூப் அந்த சாம்பியன் ஆஃப் சாம்பியன் வரைக்கும் செய்கிறாங்க. காமன் அப்படிங்கிற மாதிரி எளிய முறை ஆசனங்கள், சாம்பியனுங்கிறது கொஞ்சம் அட்வான்ஸ் ஆசனங்கள் அந்த லெவலில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.